சமத்துவம் என்பது சொல்லளவில் மட்டுமே இருக்கிறது. கடவுளை முழுமையாக அறிந்த ஞானியின் கண்ணுக்கு உலகமே சமமாக தோன்றும். தேடாத வரைக்கும் தான் கடவுள் எங்கோ இருப்பதாக தோன்றும். ஆனால் அவனை தேடத் தொடங்கிவிட்டால் நமக்கு அருகிலே இருப்பதை அறிய முடியும். நோய், துன்பம், வறுமை குறுக்கிடும்போது பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டும். நமக்கு துன்பம் செய்தவரையும் மன்னிக்கும் பெருந்தன்மை வேண்டும். உடல், உடை இவை மட்டும் தூய்மையாக இருந்தால் போதாது. மனதில் அழுக்குப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு கடவுளின் திருவடியை சிந்திப்பது ஒன்றுதான் வழி. இந்த உலகத்தை படைத்த கடவுளுக்கு நன்றி செலுத்துவதே நைவேத்தியம் படைப்பதன் நோக்கம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது மகா பெரியவா அருள்வாக்கு.